வங்கதேசத்துல முற்றிலும் மாறுபட்ட முதிர்ச்சியான தோற்றத்தோட பிறந்த ஆண் குழந்தை அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குங்க. வங்கதேசம் மாகுரா மாவட்டத்துல நேற்று ஆண் குழந்தை ஒண்ணு பிறந்திருக்கு. முதிர்வு தோற்றத்தோட பிறந்த அந்த ஆண் குழந்தை காண்போர அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்குங்க. முகம், கண்கள் மற்றும் சுருங்கிய தோல் என உடலின் அனைத்து பாகங்களும் முதிர்மையான தோற்றத்தோட காணப்படுது. முதிரா முதுமை என கூறப்படும் குறைபாட்டோட பிறந்த அந்த குழந்தை இயல்பான வளர்ச்சியை விட எட்டு மடங்கு வேகமா வளர்ச்சி அடைந்துள்ளதுன்னு டாக்டர்கள் சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள athirchi video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.